அன்பு நண்பர்களே வணக்கம். இந்த காணொளியில கடந்த மார்ச் 16ஆம் தேதி திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரையில விதைத்தீவு பிரியா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்களுடைய தோட்டத்துல கால்காணி சூழலியல் தற்சார்பு நில வடிவமைப்போட நேரடி களப்பயிற்சி மற்றும் மரபு விதைகள் பகிரப்பட்டது. அந்த நிகழ்வுல நான் கலந்துக்கிட்டேன். அந்த நிகழ்வோட அனுபவ பகிர்வு தாங்க இது. பாரதியார் காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும் அப்படின்ட்டு பாடியிருப்பாரு. நம்மாழ்வார் ஐயா வந்து ஸ்மால் is beautiful, சிறியதே அழகு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்குது. நமக்குன்னு ஒரு சின்ன இடம் இருக்கணும், அதுல நமக்கு தேவையான காய்கறிகள்லாம் பயிரிடணும், அதுக்கு நடுவுல ஒரு சின்னதா வீடு கட்டிக்கணும் அப்படின்ற கனவு எல்லாருக்கும் இருக்கிறது நியாயமானதுதான். இந்த கால்காணி நிலம் அப்படின்றது வந்து 33 சென்ட் அளவு. இந்த சிறிய நிலத்திலேயே வந்து ஒரு தனி மனிதன் தன்னுடைய குடும்பத்துக்கு அரசாங்கத்தையோ இன்னும் பிற நபர்களையோ சார்ந்து இருக்காம தன்னுடைய குடும்பத்தோட உணவு தேவையை தாராளமா வந்து பூர்த்தி செய்துக்க முடியும். நல்ல மகிழ்ச்சியான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துக்க முடியும். அது மட்டும் இல்லாம அடுத்த தலைமுறைக்கு இந்த வாழ்வியல் முறையை அவங்க கற்றுத்தர முடியும். இயற்கை விவசாயம்னாலே மரபு ரக விதைகளை பாதுகாக்கிறதும் அதுல அடங்கும். அதுலயும் அவங்க கவனம் செலுத்துறாங்க. இதுதான் வந்து கால்காணி சூழலியல் அறக்கட்டளையோட நோக்கம்.
இந்த அறக்கட்டளையை உருவாக்குனது திரு ஆனந்த் அவர்கள். அவர் சிறு வயதிலிருந்தே நில வடிவமைப்பில் ஆர்வம் இருந்ததுனால குத்தகைக்கு நிலம் எடுத்து வெவ்வேறு விதமாக வடிவமைச்சு பார்த்துருக்காரு. இது சரியாக இருக்கும் அப்படின்னு தோணுனதுக்கப்புறம் வெளியில் பயிற்சிகள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ஒரு கட்டத்தில் தனியாக பயணிக்கிறதுல சிரமம் இருந்ததுனால ஒத்த கருத்துடையவர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து 2023 கால்காணி சூழலியல் அறக்கட்டளையை உருவாக்கி பயணிச்சுட்டு இருக்காங்க.
வாங்க, இந்த நில வடிவமைப்பு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாங்க.
இங்க இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கிரீன் அவுட்டர் லைன். இந்த சார்ட்டோட சைஸ் 33 சென்ட். இதுல இருக்கக்கூடிய அந்த கிரீன் லைன் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து உயிர்வேலி. உயிர்வேலி அமைப்பு தான் பல்லுயிருக்கான சூழலை வந்து அங்க அதுங்களுக்கான இனவிருத்தி, இனப்பெருக்கம், அதோட தேவையை வந்து அதோட இருப்பிடம், இது எல்லாமே இந்த உயிர்வேலியில தான் அமையும். அந்த உயிர்வேலி பயிர்களை நம்ம இங்க நடவு பண்றோம். நடவு பண்ணிட்டு இதுக்கு அடுத்த லேயர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம், இந்த இடைப்பட்ட இடத்துல தான் நம்ம மரப்பயிர்கள், டிம்பர் மரங்கள் வைக்கிறோம். டிம்பர் மரங்கள் ஒரு விவசாயியா இருந்தாலும் அவனோட பொருளாதாரத்துக்கு எதிர்காலத்துல தேவையை வந்து பூர்த்தி பண்ணணும் அப்படின்ற பார்வையில இங்க டிம்பர் மரங்கள், என்னெல்லாம் மரங்கள் டிம்பர் மரங்கள் இருக்கிறதோ, இங்க இருக்கக்கூடிய மரங்கள் உயர்ந்து நேராக வளரக்கூடிய எந்த மரமா இருந்தாலும் இந்த பகுதியில நீங்க வைக்கலாம். அடுத்த லேயர் இதுதான் நான் சொல்றேன் அந்த அகழி. உங்களுக்கு இந்த நீல கலர் கோடு போட்டிருக்கு இல்லைங்களா, அது வந்து அகழி. இந்த கால்காணியில 3 பகுதிகள்லையும் அகழி, 3 திசைகள்லையும் அகழி இருக்கு.
அகழியோட ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி ஆழம் இருக்கும். அகலம் 2.5 அடி 2 அடி ஆழம் தான் இருக்கும். 2 2.5 தான் இருக்கும். அகலம் வந்து பார்த்தீங்கன்னா அதே 2 2.5 தான் இருக்கும். ஒரு ஜேசிபி இயந்திரம் மூலியமா நீங்க அந்த சின்ன பக்கெட் சொல்லுவாங்க, அதோட அகலம் தான் அதோட அகலம். வேற ஒன்றும் இதுக்காக நாங்கள் மெனக்கட்டெலாம் எதுவும் யோசிக்கல. அதோட ஆழம் வந்து 2 2.5 அடி ஆழம். இது இந்த நீர் வந்து இதுக்கு எப்படி நீர் வரும் அப்படின்றதை நீங்க யோசிக்கணும். அப்ப இங்க நீர் மேலாண்மை ரொம்ப முக்கியம். நீர் மேலாண்மை, நீர் பெய்யக்கூடிய மழை நீரை எப்படி எந்த வடிவமைப்புல நீங்க அங்க போய் சேகரிக்க முடியும்? 2. ஸோ இங்க நீரும் வரணும், பெய்யற நீர் நிலத்துல தேங்கவும் கூடாது, இதையும் யோசிக்கணும். அப்போ இதுல இங்க இருக்கக்கூடிய மைனஸா பிளஸ்ஸா மாத்துறோம். அதாவது நம்ம நினைக்கிறோம் மழை நீர் தேங்கினா பயிர்கள் அழுகிடும், எல்லாருக்கும் தெரியும். அதிக மழை காலத்துல செடிகள் எல்லாம் வாடி அழுகக்கூடிய சூழல் ஏற்படும். அந்த நேரத்துல பெய்யக்கூடிய நீரை நம்ம என்ன நினைக்கிறோம், பிரச்சனையா பாக்குறோம் அந்த மழையை. அந்த பிரச்சனையை பிரச்சனையா பார்க்காம அதை வந்து பாசிட்டிவா எப்படி அதை நேர்மறை சிந்தனையா எப்படி யோசிக்கிறோம்னா, அதற்காக தான் இந்த பாத்திகள் வந்து நம்ம இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான், புதிய விஷயங்கள் எதுவும் கிடையாது. இந்த பாத்திகள் நம்ம 4-5 அடி பாத்திகள் இதெல்லாம். இந்த 5 அடி பாத்திகள்ல கால்வாய்களை கால்வாய்னா மண்வெட்டி அளவு மண்ணை தான் எடுத்து போட்டிருக்கோம் பாத்தி. இதற்காக பெருசா மெனக்கட்டுலாம் செய்யல. அப்படி எடுத்த மண்ணில் இங்க கால்வாய்கள் உருவாகும். நம்ம நடப்பாதை இதுதான். ஸோ இங்க இந்த பாத்திகள்ல பெய்யுற மழைகள் எப்படியும் இந்த கால்வாயில வந்துடும் இல்லைங்களா? இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த கால்வாய் அமைப்பு இதெல்லாம் இணையும். இதோட குறுக்கு கால்வாயில இணையும். இந்த குறுக்கு கால்வாயில இணைஞ்சதை தான் ஒரு பைப் உதவியோட நேரடியா போய் அந்த ட்ரென்ச்சுக்கு போகாம ஒரு பைப்பை வச்சு நம்ம அந்த உதவியோட நீரை வந்து நிதானமா வடிக்க வைக்கணும். வேகமா வடிச்சா என்ன ஆகும்னா மண் அரிப்பு ஏற்படும். ஸோ அந்த புரிதலும் நம்ம இங்க இதுல பாக்குறோம். அந்த வகையில பெய்யக்கூடிய மழை நீரை இது ஏவாவும் இது பியாவும் நீங்க பாருங்க. இப்ப நான் சொல்ல வரதை நீங்க அப்படி எடுத்துக்கோங்க. இந்த ஏல பெய்யக்கூடிய மழை நீர் தனியாகவும் பியில பெய்யக்கூடிய மழை நீர் தனியாகவும் இந்த ட்ரென்ச்சிலையும் இது இந்த ட்ரென்ச்சிலையும் வந்து சேரும். சரி, ட்ரென்ச்சு வந்து நிறைஞ்சு நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம 2 அடி வச்சிருக்கோம்னா ஒரு 1.5 அடி தண்ணீர் நிறைஞ்சதுன்னா நிறையிற அளவுக்கு ஒரு மட்டத்துல நிறையிற தண்ணியை இந்த குட்டைக்கு எடுத்துட்டு வரும். அப்படி இங்க பெய்யற தண்ணி இந்த குட்டைக்கு வந்து சேரும். இந்த குட்டை வந்து உங்களுக்கு இதுவும் நிறையிற அளவுக்கு மழை பெய்யுது, பெய்யும் கண்டிப்பா வாய்ப்புகள் இருக்கு. அந்த நீரை தான் நீங்க வடிக்கணும் வெளியே. இதுக்கு அடுத்த லேயர் வந்து பாத்தீங்கன்னா இங்க பழமரங்கள் வைக்கணும். இந்த பழமரங்களுக்குள்ள கிழங்கு ரகங்கள் ஊடு பயிர், மரங்களோட நிழல்ல வளரக்கூடிய எந்த பயிர்களையும் நம்ம இங்க வைக்கலாம். நாங்க பிரதானமா கிழங்கு ரகங்களை தேர்வு பண்றோம். அந்த வகையில இங்கெல்லாம் கிழங்கு ரகங்கள், தரைக்கொடி காய்கறிகள் மூடாக்குக்காக, உயிர் மூடாக்குன்னு சொல்லுவோம். பூசணிக்காய், பரங்கிக்காய், அதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, இது எல்லாமே பாத்தி, மேட்டு பாத்தி அமைப்பு தான். இதெல்லாம் நடுவுல கால்வாய்கள் வரும், அது வடிகாலுக்கு போய் சேரும். சரி, இது உங்களுக்கு அவுட்டர்ல புரிஞ்சிடும். இங்க நம்ம எப்படி பாக்குறோம்னா, ஒரு விவசாயத்தை செய்யறவங்க எப்படி செய்யணும் அப்படின்னா, மகிழ்ச்சியா செய்யணும். ஒரு அது அங்க போகணும், நம்மளுக்கு ஒரு உற்சாகம் ஏற்படணும். அப்போ ஒரு மனிதனோட உற்சாகம் எப்படி இருக்கும்னா, பார்க்கக்கூடிய அந்த பார்வை, நிறங்கள், இதெல்லாம் உற்சாகத்தை கொடுக்கும் இல்லையா? அது இருக்கக்கூடிய ஒரு ஒழுங்குமுறை அதெல்லாம். ஸோ அப்போ இந்த ஒழுங்குமுறையும் இதற்கான ஒரு சூழலும் இருக்கும் போது அந்த உற்சாகத்தோட அங்கே களத்துல இறங்கி வேலை செய்யணும் எல்லாரும். இதுக்கு நுழைவு வாயில் ஒன்று இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறோம். அப்போ உள்ள வரத்துக்கே ஒரு மன நிறைவா உள்ள வரணும். அதுக்குள்ள வரும்போது அந்த நுழைவு வந்து ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தணும் அதில் இறங்கி வேலை செய்யறதுக்கு. ஸோ அந்த மனநிலையை நம்ம முக்கியமா பார்க்குறோம். ஏன்னா ரொம்ப கடினமான மனநிலையில வேலை செஞ்சே நாங்கள் பார்த்து தான் இதெல்லாம் செய்யணுமான்ற கேள்விகள் எனக்குள்ளேயே எழ ஆரம்பிக்கும். அப்போ பண்றது வந்து நம்ம மேலதான் தவிர தவிர இயற்கை மேல இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான வழிகளையும் யுக்திகளையும் கண்டுபிடிக்கணும். அந்த வகையில இந்த நிலத்துல எப்படின்னா, இது வந்து உங்களுக்கு கிழக்கு பகுதி, இதுதான் கிழக்கு பகுதி, இது கிழக்கு பகுதி. இந்த கிழக்கு பகுதியில சனி மூலையில இந்த குட்டை இருக்கு. அப்போ நுழைவாயில் வந்து பாத்தீங்கன்னா தெற்கு பகுதியில நுழைவாயில் வச்சிருக்கோம். இதுதான் நுழைவாயில். ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா நடுவுல நடைபாதை இருக்கும். இந்த நடைபாதையில தான் உள்ள வரணும். உள்ள வந்துட்டு உள்ள வரக்கூடிய பகுதி மேல ஃபுல்லா பந்தலுக்கான அமைப்பு. இதுல நீங்க காய்கறி பந்தல் காய்கறி போடணும்னு நினைக்கிறவங்க பண்ணக்கூடிய எல்லா காய்கறிகளையும் புடலங்காய், பீர்க்கங்காய், பாவக்காய், சுரைக்காய் எது பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ எல்லாமே இந்த பந்தல்ல ஏற்றி நீங்க பண்ணலாம். ஸோ பந்தலுக்கான கட்டமைப்பு தன்னோட நம்ம தேவையோட உணவு தேவையை பூர்த்தி பண்றதுக்கான வடிவமைப்புல பந்தலும் ரொம்ப முக்கியம். அதோட இடை நடுப்பகுதியில வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு பந்தல் போகுது. இதெல்லாம் இந்த டீன்றது ஒரு பந்தல், இது தட்டார பந்தல். இந்த தட்டார பந்தல்ல இது முழுக்க வந்து கோவை நாற்றுகள் நடுறதுக்கு திட்டமிட்டு இருக்கு. இது கோவை கொடிகள், பல்லாண்டு கொடிகள். அது இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு நில வடிவமைப்புல ஒவ்வொரு பயிரோட ஆயுள் காலம், ஆண்டு என்ன, அது நாட்கள் என்ன, இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அது வளர்ச்சி சூழல் எப்படி இருக்கும், தண்ணி தேவை எப்படி இருக்கும், சூரிய ஆற்றல் எப்படி தேவை இருக்கும், இதெல்லாம் நீங்க அந்த பஞ்சபூதங்களோட ஆற்றலை நீங்க உள்வாங்கிக்கணும். ஸோ அந்த வகையில கோவை எதுக்காக இங்க வச்சோம்னா, இது வந்து நீங்க இதுக்கு இத்தனை ஆண்டுகள் தான் இதோட ஆயுள் காலம் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. பிரதானமா 5 ஆண்டு காலம் கூட வச்சிருப்பாங்க, அதுக்கு மேலேயும் வச்சிருக்கவங்க இருக்காங்க. என்ன ஒண்ணு, காய்ப்பு குறையும். அப்போ புதுசா திருப்பி கட்டிங்ஸ் வச்சு திருப்பி புதுசா வைப்பாங்க. அந்த வகையில இதுக்கு பல ஆண்டுகள் நம்ம வச்சிருக்கலாம் அப்படின்றதுனால கோவை கொடியை இங்க முழுசா வைக்கிறோம். இப்போ நில விவசாயத்துல சந்தை மதிப்புல கோவைக்காயோட விலையும் வந்து ஏவரேஜா எப்பவுமே உங்களுக்கு ஒரு லாபகரமா இருக்கும். அப்போ இங்க கோவைக்காய் நடவு பண்ணும்போது இது முழுமையா நிழல் பகுதியா மாறிடுது. நீங்க இங்க வேலை செய்யறீங்கன்னா நிழலை வந்து உட்காரணும்னா இங்க நீங்க நந்து இங்க வரப்புல வந்து உட்காந்துட்டா போதும். ஸோ அது இதெல்லாம் நம்ம ப்ராக்டிக்கலா என்ன பிரச்சனை வரும்ன்றதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் இங்க அந்த வடிவமைப்புக்குள்ளேயே வரும். அப்போ இந்த வடிவமைப்புல நீங்க பந்தல் போட்டுட்டு கோவைக்காய் ஏத்திட்டீங்கன்னா முழுமையா படர்ந்துருச்சுன்னா நிழல் பகுதியா இருக்கும். நிழல் கீழே வளரக்கூடிய எல்லாமே இந்த ஓரங்கள்லயே நீங்க நடவு பண்ணலாம், அதுக்குள்ளேயே ஊடு பயிரலாம். அது எல்லாமே நம்மளோட தேவையை பொறுத்தும் நம்மளோட அனுபவத்தை பொறுத்தும் தான் இருக்கு.
இதுதாங்க கால்காணி நிலத்தோட வடிவமைப்பு. இந்த நில வடிவமைப்பு முழுக்க முழுக்க திரு ஆனந்த் அவர்களோட யுனிக் டிசைன், அதாவது தனித்துவமான வடிவமைப்பு. இதில் பார்த்தீங்கன்னா உயிர்வேலியில் மரங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் டிம்பர் மரங்கள், பழமரங்களும் இதில் வந்துடும். அதோட காய்கறிகள், கீரைகள், கிழங்கு வகைகள், மழைநீர் சேகரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுச்சூழலுக்கும் தற்சார்பு வாழ்க்கைக்கும் ஏற்ற அற்புதமான வடிவமைப்புன்ட்டு வைங்களேன். ஒவ்வொரு லேயர்லேயும் என்னென்ன மரங்கள் வைக்கலாம், என்னென்ன காய்கறிகள், கீரைகள் பயிரிடலாம் அப்படின்றதுக்கு உதவியாக ஒரு புத்தகம் அடுத்த மாதத்தில் வர இருக்கு. அதையும் நம்மளால் பயன்படுத்திக்க முடியுங்க. அதுக்கப்புறமா நாங்கள் நேரடியாக அவங்க வடிவமைச்சு வச்சிருந்த களத்துக்கு போய் எங்களோட சந்தேகங்களுக்கு திருமதி பிரியா அவர்களும் திரு ஆனந்த் அவர்களும் பொறுமையாக அழகாக பதில் சொன்னாங்க. பிறகு விதைத்தீவு பிரியா அவர்கள் மரபு விதைகளோட மகத்துவத்தை எடுத்து சொல்லி விதைகளை எங்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுத்தாங்க. நாங்கள் எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியாக வாங்கிக்கிட்டோம். எங்களையும் தோட்டத்தில் போட்டு மரபு விதைகளை மற்றவர்களுக்கும் பகிர சொல்லி வலியுறுத்தினாங்க. நிகழ்ச்சியை ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த காணொளி மூலியமாகவே நீங்கள் நிலத்தை வடிவமைச்சிட முடியுமா அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் நேரடியாக வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வடிவமைக்கிறது சிறப்பாக இருக்குங்க. வருகின்ற ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி சேலம் மாவட்டத்தில் திரு சரவணன் ஐயா அவர்களோட நிலத்தில் ஏற்கனவே கால்காணி வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து ஒரு நிகழ்வு நடக்க இருக்குது. விருப்பப்படுறவங்க அங்கே வந்து கலந்துக்கலாங்க. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்ன்ட்டு நினைக்கிறோம். யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்குமோ அவங்களுக்கு பகிருங்க. நன்றி, வணக்கம்.